பூர்வ புண்ணியத்தில் சனி இருக்கிறனால அபிராமி அந்தாதியில் பூர்வ புண்ணிய தோஷத்தை போக்கக்கூடிய நாற்பதாவது பாடலை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருச்செந்தூர் சென்று வந்து வருவது பெரிய அளவுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தை தரும். ஏன்னாக குருவாக காட்சியளிக்கக்கூடிய முருகரை ஒரு தடவை தரிசனம் செய்வது விசேஷ பலனை கண்டிப்பாக விருச்சகத்துக்கு ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் நிமித்தமாக தடையே வராது. தொழிலில் பயப்படவே கூடாது. டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். தேகாரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், வாகனத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்தில் ஈடுபடுறச்ச தேவையில்லாதவர்களுக்கு ஜவாப் ஜாமீன் கொடுக்காத, என் ஃப்ரெண்டு என் சொந்தக்காரன் ரொம்ப நல்லவருன்னு இந்த சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்து மாட்டிக்காமல் இருக்கிறது விருச்சகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, படிப்பு அபிவிருத்தி கண்டிப்பாக ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்கள் இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதியை நல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குருவை வச்சு மெடிடேஷன் கற்றுக்குங்க. மெடிடேஷன் தான் விருச்சகத்துக்கு வாழ்க்கை முழுவதும். கோயிலுக்கு போகிறீங்களோ கோயிலுக்கு போலியோ கவலை வேணாம், மெடிடேஷன் செய்தாவே பெரிய அளவுக்கு பரிகாரமாக இவர்களுக்கு மாறும். ஏன்னா மனம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டக்குன்னு டிப்ரெஷன் ஆவாங்க. அந்த டிப்ரெஷன் ஆகலைன்னா உங்களை வெல்வதற்கு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.